எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் சிறம்பு பேசுகிறேன். கத்திவாரில் ஆண் குதிரை, இதனுடைய முழு டீட்டெயிலையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திவாரில் ஆண் குதிரை, இது இதனுடைய வயசு புதுவாய், கடி இல்லை, உதை இல்லை. கலர் பார்த்திங்கன்னா கருப்பில் நாசி தான் வரும். கல்லாக கலந்த ஒரு நாசி மாதிரி தெரியுது. நெத்திச்சுட்டி இருக்குது. உயரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு உயரம் வரும். ரைடிங் பழக்கம் மட்டும் உண்டு. இதுவும் வந்து பேரணம்பட்டில் தான் இருக்குது. ஆண் குதிரை. இதனுடைய விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சுழி வந்து ஒம்பது சுழியில் ரெண்டு மஸ்தகம் காணவில்லை, மஸ்தகமே இல்லையா. பெரிய குறை தான். சுழி பார்க்குறவங்களுக்கு ஆகாது, சுழி பார்க்காதவங்களுக்கு தான் இந்த குதிரை ஆகும். அப்படி சுழி தேவையில்லை, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் பண்ணாதீங்களே நினைக்கிறவங்க வந்து இந்த குதிரையை பார்க்கலாம். அதுக்காக தான் நான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். மஸ்தகமே இல்லை, மற்றபடி எல்லா சுழியும் இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் இருக்க. ரைடிங் பழக்கம் மட்டும்தான் இருக்குது. வண்டி பழக்கம் இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கும் தெரியாது. அவங்களோட வண்டி இல்லை. விலை முப்பதாயிரம். பேரணாம்பட்டு, ஆம்பூர் பக்கங்கிற பேரணாம்பட்டு. மீண்டும் அடுத்த வீடியோவுக்கு.